தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான், மங்கையர்க்கும் மன்றத்தை தந்தான், சமவாய்ப்பை சபைதனில் தந்தான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். பெருந்தமிழர் எங்கள் ஐயா, பெருந்தமிழர் எங்கள் ஐயா, பெருந்தமிழர் எங்கள் ஐயா, முத்துராமலிங்க தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஒதுக்க ஒதுங்கி நின்ற ஆதி தமிழரை பொதுவில் நிறுத்தி அழகு பார்த்து புரட்சி செய்தவன். சாதி வேட்டு போடும் ஓட்டு தீட்டு என்பதை சபைகள் தோறும் பகைவர் மிரள போட்டு உடைத்தவன்.
நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
அதிகாரர் அதிகாரம் சாயும் நேரமே புது வரலாறு தனை எழுத புலியும் பாயுமே. ஊரும் நீரும் காக்க லட்சம் பனையை விதைத்திட்டோம், பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைத்திட்டோம். ஊரும் நீரும் காக்க லட்சம் பனையை விதைத்திட்டோம், பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைத்திட்டோம். மாற்றம் கண்டிடவும் ஏற்றம் கொண்டிடவும் சீற்றம் இனி அவசியமே. செத்த மொழியை திணிக்க பார்க்கும் சதியை வீழ்த்தவே, கச்சத்தீவு கல்வி உரிமை மீட்டெடுக்கவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான். ஓட்டும் சீட்டும் கணக்கு பார்க்கும் கூட்டணி இல்லை, உரிமை மீட்பு சமரினில் ஒரு சமரசம் இல்லை. ஆட்சி மாறி காட்சி மாறி யாவதும் இல்லை, அடிப்படையே மாற்ற நாங்கள் சோர்வதும் இல்லை. சதிகாரர் அதிகாரம் சாயும் நேரமே, புது வரலாறு தனை எழுத புள்ளியும் பாயுமே.
ஐம்பதாண்டு காலமாக ஆண்ட திராவிடம் அரசியலின் புனிதம் கெடுத்த கயவர் உறைவிடம்.
ஊழல் இல்லாத சூழல் குலையாத புதிய தேசம் படைத்திடுவோமே. ஊழல் இல்லாத சூழல் குலையாத புதிய தேசம் படைத்திடுவோமே. தலைவர் கண்ட யுத்தம் தம்பி கனவு மொத்தம் விவசாயி வென்று முடிக்கவே. தலைவர் கண்ட யுத்தம் தம்பி கனவு மொத்தம் விவசாயி வென்று முடிக்கவே. எதிரி கதற எண் திசையிலும் விடியல் பிறக்கவே. இனி அமிழ்த தமிழும் ஆட்சி
இவர்களுடைய ஆட்சி இந்த நாட்டில் எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்த்து விட்டோம். இவர்களுடைய பிரதிநிதிகள், எம்பிக்கள் என்ன விதத்தில் நம்மை நிர்வாகம் செய்வார்கள் என்பதையும் நாம் பார்த்து விட்டோம். இவர்களுக்கு மாற்றாக உங்கள் பிள்ளைகள், படித்த பிள்ளைகள் அரசியலை, ஒரு தூய்மையான அரசியலை முன்னெடுத்து உங்களிடையே மைக் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்துள்ளோம். எந்த கட்சி வெற்றி பெறும் என்று பார்த்து எனது அன்பான மக்கள் வாக்களிக்க கூடாது. யார் வெற்றி பெற வேண்டும் என்று சிந்தித்து பார்த்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இந்த இனத்தின், தமிழ்நாட்டின் எந்த ஒரு சிக்கலிலும், மக்கள் சார்ந்து எந்த ஒரு பிரச்சனையிலும் நாம் தமிழர் கட்சி அனைத்து இடத்திலும் களத்திலே முன்னணியிலே நின்று தமிழக மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழக விவசாயிகளுக்காக, தொழிலாளர்களுக்காக, மீனவர்களுக்காக, மாணவர்களுக்காக என்று அனைத்து களத்திலும் நாம் தமிழர் கட்சி சமரசமின்றி மக்களோடு மக்களாக களத்தில் நின்று போராட்டத்தை நடத்தியுள்ளோம். அந்த வகையிலே இவ்வளவு போராட்டங்களுக்கும் இவ்வளவு இன்னல்களுக்கும் யார் காரணம் என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். இது நாள் வரையில் நம்மை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் தான் நமக்கு பிரச்சனையே தவிர வேற நாட்டுக்காரர்களோ வேற எங்கிருந்தோ வந்த மற்றவர்களோ கிடையாது. நாம் யாருக்கு வாக்களித்து தேர்ந்தெடுத்து நம்மை நிர்வாகம் செய்வார்கள், நம்மை நல்ல விதமா பார்த்துக்குவாங்க நம்பி வாக்களித்து தேர்ந்தெடுத்து வைக்கிறோமோ அவங்க தான் இது நாள் வரையில் இந்த மக்களுக்கு பிரச்சனையாக இருந்திருக்கிறாங்க. நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அதிக அரசியல்வாதிகள் தான் நம்ம வயக்காட்டுல வந்து ஹைட்ரோ கார்பன் எடுப்பேன், மீத்தேன் எடுப்பேன் வர்றாங்க. நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதிகள் தான் நம்ம பிள்ளைகள் படிக்கிறதுக்கு லட்சக்கணக்கில் செலவு செய்யணும்னு சொல்றாங்க. நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதிகள் தான் இல்லாத பிரச்சனைகளை, சிக்கல்கள் நம்ம கொடுக்குறாங்க. ஒரு விவசாய பொருளை உற்பத்தி செய்யறோம், ஒரு நெல் உற்பத்தி செய்யறோம், பருத்தி உற்பத்தி செய்யறோம், மிளகாய் உற்பத்தி செய்யறோம். ஆனா அதுக்கான விற்பனை ஆதார விலையை இவங்களால உறுதிப்படுத்த முடிகிறதா? கிடையாது. அனைத்தையும் மிகவும் விலை குறைந்துக்கு தான் நம்ம விற்க கொடுக்க வேண்டியதா இருக்கு. பருத்திக்கு விலை இல்லை, மிளகாய்க்கு விலை இல்லை, எது ஒன்றுக்கும் இங்க விலைகள் நம்முடைய உழைப்புக்கும் ரொம்ப குறைந்த விலை தான் நமக்கு நிர்ணயிக்கப்படுது. இதிலிருந்து ஒரு மாற்றம் வர வேண்டும். தமிழ்நாட்டு உரிமைகளை நாம் டெல்லி நாடாளுமன்றத்திலே முழங்க வேண்டும். நமது பிரச்சனைகள் குறித்து நாடாளுமன்றத்திலே பேச வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் எல்லா பிரச்சனைகளும் இருக்கு. எல்லா விவசாய நிலங்களையும் அழித்து சோலார் பேனல் அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை முறைப்படுத்தணும். அப்ப இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்க வேண்டும்னா மக்கள் மீது அன்பு கொண்ட, அக்கறை கொண்ட, நோக்கமுள்ள, படித்த அக்கா சந்திரபிரபா ஜெயபால் அவர்கள் இந்த பகுதியின் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்திலே ராமநாதபுரத்தின் கொள்கைகளை முழங்க வேண்டும். அதற்கு நீங்கள் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்திலே வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நமது வேட்பாளர் அக்கா சந்திரபிரபா அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
குரிய தமிழ் உறவுகளே, தம்பி வினோத், அலங்கை வினோத் இப்ப பேசினாரு, பல தகவல்களை உங்களுக்கு சொன்னார். பிரச்சனைகள், தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்ற பொழுது நீங்க அதை உள் வாங்கி கொண்டு அதுக்கப்புறம் நீங்க யோசிச்சு உங்கள் பொன்னான வலிமையான வாக்குகளை சரியாக ஒரு இனிமேல் பணியாற்றுவார் அப்படின்ற உங்களுக்கு தோன்றுகிற ஒரு வேட்பாளருக்கு போடுங்க. ஏதோ இது வரைக்கும் போட்டோம், திருப்பி எங்க ஓட்டை அவருக்கே போடுறோம்னு நீங்க நினைக்க கூடாது. தொகுதி மேம்பாட்டுக்காக ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் ஒவ்வொரு வருடமும் ஐந்து கோடி பணம் கொடுக்கப்படுகிறது. இந்த தகவலை நல்லா உள் வாங்கிக்கோங்க. அந்த ஐந்து கோடி என்னவாயிற்று? பல திட்டங்களுக்கும் பணம் வழங்கப்படுகிறது, நீர் மேலாண்மைக்கு பணம் வழங்கப்படுகிறது. அப்படியும் வறட்சி இருக்கு, விவசாயம் சாகுது. அப்படி இருக்கிறப்ப நீங்க நல்லபடியா யோசிங்க, உட்கார்ந்து யோசிங்க. இன்னாருக்கு இத்தனை வருஷம் நம்ம ஓட்டு போட்டோம், இவங்க என்ன வந்து செஞ்சாங்க? ஓட்டு கேட்க வந்தாங்க, திரும்பி வந்தாங்களா? எத்தனை பேர் உங்க எம்பிக்களை திருப்பி பார்த்திருக்கீங்க? எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கிற பொழுது தனித்தே நிற்கிற, எந்த கூட்டணியும் இல்லாமல் தனித்தே நிற்கிற நாம் தமிழர் கட்சியின் நாடாளு வேட்பாளர், நாடாளுமன்ற வேட்பாளராகிய நான் இங்கே பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா உங்கள் முன் நிற்கிறேன். கண்டிப்பாக உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணப்படும். அந்த பணமானது அஞ்சு வருஷம்னா இருபத்தஞ்சு கோடி. நம்மள சிலருக்கு இந்த இருபத்தஞ்சு கோடிக்கு எத்தனை சைபர்னு கூட தெரியாது. உழைப்பால் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுக்கும் நீர் ஆதாரம் இல்லை, உங்களோட அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை. நல்லா சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு பார்த்து இந்த தடவை உங்க ஓட்டை, உங்க பொன்னான வலிமையான ஓட்டுக்களை நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளராகிய எனக்கு செலுத்துமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முடிவெடு வலி சுமந்த உன் இனத்தின்.
எல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க. ரேஷன் கடைக்கு இங்க இருந்து பக்கத்து ஊர்ல போய் ரேஷன் வாங்கிட்டு வராங்க, அதை ரெடி பண்ணி கொடுங்க. மெயின் அந்த ஊர்னியை ரெடி பண்ணுங்க.
வேற என்னடா? என்னம்மா?
ரேஷன் கடை இல்லை மேடம், பக்கத்து ஊர்ல போய் ரேஷன் வாங்குறாங்க, அதை ரெடி பண்ணுங்க.
சரி, ரேஷன் கடை, அப்புறம்
தண்ணி, இந்த ஊர்னி எல்லாத்தையும் மேதுங்க, இதெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுங்க.
சரிப்பா இந்த நீர்நிலையம் மூடணும், ரேஷன் கடை, அப்புறம் குடிநீர்.
ஆமா ஆமா ஆமா.
குடிநீர் குடிநீர் எப்படி கண்ணா வருது உங்களுக்கு? காலையில எத்தனை?
குடிநீர் வந்து அது எனி டைம் வருது, ஆனா டவர் தண்ணியா தான் இருக்கு, குடிக்கலாம் முடியாது, விலைக்கு வாங்கி தான் குடிச்சிட்டு.
ஆ, விலைக்கு வாங்கி தான் குடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா,
சரி, கண்டிப்பா இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு காணலாம். இதுவரையில் நீங்க ஓட்டு போட்ட எம்பிக்கள்கிட்ட இதெல்லாம் முறையிட்டீங்களா?
யாருமே நீங்க தான் வாரீங்க சரின்னு சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் நீங்க பண்றீங்களா இல்லையான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்ப ஏன் திருப்பி திருப்பி இத்தனை வருஷம் அவங்களுக்கு ஓட்டு போட்டீங்க?
எல்லாருக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம்.
இப்ப நாம் தமிழர் நாங்க வந்து நிக்கிறோம், தனித்து நிக்கிறோம், கூட்டணி கிடையாது.
ஆ, நீங்க
சரியா? கூட்டணியில எங்களுக்கு நம்பிக்கை இல்ல. உதவி பண்றதுக்கு கூட்டணி தேவையில்லை. அதுதான் எங்களுடைய தாத்பரியமே. அதுதான். ஒரு நல்லது செய்யணும்னா நமக்கு கூட்டணி அவசியமே கிடையாது. சரியா? அதனால இந்த தடவை யோசிச்சு நீங்க ஓட்டு போடுங்க. உங்க பிரச்சனைகளுக்கு எதுக்குமே தீர்வு இல்லை இல்லையா? மருத்துவமனை என்ன ஆச்சு?
அதெல்லாம் இங்க இல்ல மேடம், கமுதிக்கு தான் போகணும்.
கமுதிக்கு தான் நீங்க போறீங்க. ஒரு அவசர கேஸ் இருக்குனாலும் நீங்க கமுதிக்கு தான் போகணும்.
கமுதி தான் போகணும்.
பிள்ளைகள் இருக்காங்க, வயோதிகர்கள் இருக்காங்க. என்னப்பா?
கமுதி தான் போவோம் எங்க அடிச்சாலும்.
ஆஹா, சரி. அதனால கண்டிப்பா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணலாம். இப்ப நாங்க ஓட்டு போடுறோம், நீங்க வருவீங்க, பேசுவீங்க, போவீங்கன்றது நான் அதை மறுக்கவே இல்லை, மறுக்கவே இல்லை. ஆனால் இம்முறை நீங்க நம்பணும். உதவி செய்ய வந்திருக்காங்க. நான் ஒரு பேராசிரியர், நான் வந்து சின்ன சின்ன மருத்துவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கிற டாக்டர் தான். அப்படி இருக்கிறப்ப நீங்க எங்களை நம்பினாதான் நாங்க உங்களுக்கு திருப்பி உதவி செய்ய முடியும்.
நடக்க போகிற பாராளுமன்ற தேர்தலில் இப்போ அக்கா தெளிவாக சொன்னாங்க. வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் சந்திரபிரபா ஜெயபால் ஆகிய மருத்துவ பேச பேராசிரியர் அண்ணன் சீமான் அவர்களால் வேட்பாளராக இந்த தொகுதியில் அறிமுகம் செய்யப்படுத்தப்பட்டுள்ளார். அன்பான உறவுகள், நீங்கள் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. யார் நம்ம கிட்ட யார் யாரெல்லாம் ஓட்டு கேட்டு வர்றாங்க, இவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட வந்தவங்களா, இல்லை இது இப்போ புதுசாக வர்றாங்களா? ஏற்கனவே வந்து ஓட்டு போட்டப்ப அவங்க நம்ம கிட்ட என்ன மாதிரியான வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க, அதை எந்த அளவுக்கு அவங்க இத்தனை ஆண்டுகளில் நமக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்காங்கன்னு எண்ணி பாருங்க. இப்போ தாய்மார்கள்லாம் இருக்கீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு இருபது தடவையாவது ஓட்டு போட்டிருப்பீங்க. மற்ற என் அண்ணன் அண்ணன்மார்களை ஒரு நாலஞ்சு தடவையாவது ஓட்டு போட்டிருப்பீங்க. அப்போ இத்தனை தடவை நம்ம ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஒவ்வொரு முறையும் அவங்க நமக்கு வந்து ஒரு வாக்குறுதிகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன் அப்படின்னு. குறைந்தபட்சம் இந்த பகுதிக்கு இது வரைக்கும் பேருந்து வசதி கூட இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இல்லை தானே? உண்மைதானே? ஒரு இன்னும் நம்ம அந்த ஆட்டோ தனியார் நபர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆட்டோவை சார்ந்தா இருக்குமே தவிர அடிப்படையாக ஒரு அரசாங்கம் நமக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பேருந்து வசதியை கூட இது வரைக்கும் நமக்கு செய்து கொடுக்கல. எனும்போது அப்ப ஸ்டாலின் வந்து ஓட்டு கேட்க வரும்போது வீடு வீட்டுக்கு அந்த டிவியில கொண்டு வந்து சேர்க்கிறாங்களே, நாங்க இலவச பயணத்துக்கு பெண்களுக்கு உறுதி செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அந்த பயன்பாடு நமக்கு கிடைக்கலன்னு தானே அர்த்தம். அப்ப அது இன்னும் நமக்கு வந்து சேரலைன்னு தானே அர்த்தம். அப்ப யாருக்காக அவங்க வந்து நிர்வாகம் பண்றாங்க? வெறுமனே ஒரு டவுன்ல இருக்கிறவங்களுக்கோ ஒரு நகரத்துல இருக்கிறவங்களுக்கோ பல இது பெரிய பெரிய பணக்காரர்களுக்கோ அவங்களுக்கான அரசாங்கம் தான் பார்த்தா அது இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப இதுல இருந்து ஒரு மாற்று வேணும். நம்ம எத்தனையோ சினிமா படங்கள் பார்க்கிறோம். அதுல வந்து இப்ப தப்பான ஒரு அரசியல்வாதி இருப்பான். அதுல இருந்து ஒரு படித்த இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், அதுல இருந்து சரி இந்த மாதிரி அரசியல்வாதிகள் தப்பு பண்றாங்க, நமக்கு நம்ம சமூகம் கெட்டு போகுது, நம்ம ஊர் கெட்டு போகுது, அப்ப படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறத வந்து முன் வச்சு ஒரு படித்த இளைஞர்கள் அரசியலுக்கு வர்றாங்க. அந்த இந்த மாதிரி அக்கா மாதிரி டாக்டர்கள் அரசியலுக்கு வர்றாங்க. ஆனா இவங்களை நீங்க ஆதரிக்காம அதை வந்து நம்ம சினிமாவில் ஆதரிப்போம், கைதட்டி ரசிப்போம், சினிமாவில் அவங்க ஜெயிச்சுட்டாங்க அப்படிங்கிறத கைதட்டி ரசிப்போம். அதே சமயத்துல அது நம்ம ஊர்ல நிரந்தரமா நம்ம கண் முன்னாடி நிதர்சனமா நடக்கும்போது இவங்கெல்லாம் ஜெயிக்க மாட்டாங்க, இதெல்லாம் வெல்லாது, ஜெயிக்கணும்னு நிறைய பணம் வேணும். எதுக்கு பணம் வேணும்? அரசியலை ஜெயிக்கிறதுக்கு எதுக்கு பணம் வேணும்? அரசியலை ஜெயிக்கிறதுக்கு நல்ல மனசு வேணும், உங்களுக்கு எங்களுக்குமான நல்ல ஒரு நட்பும் உறவும் வேணும், உங்களுக்கு எங்க மேல ஒரு நம்பிக்கை வேணும், எங்களுக்கு உங்க மேல அக்கறை வேணும். இதுதான் தேவை.
அதனால நாங்க எவ்வளவோ பேசுறோம், எவ்வளவோ விஷயங்களை உங்களுக்கு எடுத்து சொல்றோம், இது வரைக்கும் இங்க எதுவும் நடக்கல. இன்னும் இது இந்த மாதிரி எங்களை மாதிரி படித்த இளைஞர்கள் வந்து இந்த ஊரை, இந்த கமுதி பகுதிகளை நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும். எத்தனையோ சாதிய மோதல்கள் எத்தனை வருடங்கள் ஆயிருச்சு, இன்னும் சாதிய மோதல்கள் இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப இதற்கான தீர்வுகள் யார் சொல்றது? இதுக்கு இந்த சாதிய மோதல்களை வந்து யாரு தூண்டுறது? யாரோ ஒருத்தருக்கு லாபம் இல்லாம அதெல்லாம் நடக்கிறது கிடையாது. ஒரு குரு பூஜை, ரெண்டு சமூகத்து குரு பூஜை வந்துட்டா இந்த பகுதி நிம்மதியா இருக்க முடியுதா? நானும் முதுகுளத்தூர் தான், நம்ம நானும் நம்ம பகுதியை சேர்ந்தவன் தான். அப்ப செப்டம்பர் பதினொன்னு வந்துட்டாலே அந்த செப்டம்பர் மாதம் முழுக்க பதட்டம். அக்டோபர் முப்பது வந்துட்டாலே அந்த அக்டோபர் அந்த அந்த மாதங்கள் பூரா பதட்டம். என்னைக்கு ஒண்ணு மண்ணா இருக்க போறோம்? இதெல்லாம் தாண்டி என்னைக்கு கடந்து போக போறோம்? பேசுறோம் ராஜராஜ சோழன் எங்கள் வம்சம், ராஜராஜ சோழன் ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசுறோம். ராஜராஜ சோழன் உண்மையிலேயே ஆண்ட காலத்துல இப்படி ஊருக்குள்ள இருக்கக்கூடியவங்க சாதி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி அவன் நாடு நாடு போய் படையெடுத்து ஜெயிச்சுட்டு வந்திருப்பான்? அப்ப அந்த நம்ம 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 முன்னோர்கள், நம்ம மதிக்கக்கூடிய நபர்கள், அந்த மன்னர்கள் ஆட்சி செஞ்ச காலத்துல கூட என்ன நம்பிக்கையில அந்த ஊரை விட்டுட்டு அவன் வெளி உலக வெளிநாடு பூரா சுத்தி போனான்? ஏன் போனான்? நம்ம மக்கள் அன்னைக்கு தாயும் பிள்ளையுமா இருந்திருக்காங்கிற நம்பிக்கையில தான். ஆனா இன்னைக்கு ராஜராஜ சோழன் மாதிரி பொறுப்போடு இருக்க வேண்டிய ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், முதலமைச்சர்கள் அதை செஞ்சு கொடுக்குறாங்களா? அவங்கள நம்பி நம்மளால இருக்க முடியுதா? அப்படின்னா யாரை நாம் அந்த இடத்தில் அமர்த்துகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம பாத்துக்கக்கூடிய இடத்துல நம்ம யாரை அமர்த்துறோங்கிறது முக்கியம், யாரை உட்கார வைக்கிறோங்கிறது முக்கியம். இவங்க எல்லாம் ஜெயிக்க மாட்டாங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்க. இந்த நாடு என்ன அவங்க கருணாநிதி குடும்பத்துக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டதா? இல்ல அதிமுகவுக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டதா? அவங்க பிறவிலேயே வரம் வாங்கிட்டு வந்தவங்களா? கிடையாது இல்லையா? இதே மாதிரி ஒரு காலத்துல அவங்களும் வந்து மக்கள் முன்ன மக்களை சந்திச்சு பேசி தானே ஓட்டு வாங்கினாங்க. நாங்க உண்மையா இருப்போம்னு சொல்லித்தானே ஓட்டு வாங்கினாங்க. அன்னைக்கு நம்ம தாத்தாமார்கள் நம்பி ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு அவங்க உண்மையா இல்ல. இன்னைக்கு அவங்களோட பேரன்மார்கள் என் தாத்தாமார்கள் செஞ்ச தப்புனால அந்த நாடு நாசமா போச்சு, அதனால பேரன்கள் நாங்க உண்மையிலேயே உங்க பிள்ளைங்கள் வந்திருக்கோம், எங்களை நம்பி ஓட்டு போடுன்னு கேட்க வந்திருக்கோம். அதனால நாங்க இவ்வளவு உங்ககிட்ட உள்ள உளப்பூர்வமா நாங்க எடுத்து சொல்றோம். அதை நீங்க எல்லாத்தையும் சரி சரின்னு கேட்டுட்டு ஆனா கடைசியில ரொம்ப எளிதா அவங்களை விலைக்கு வாங்கிடுறாங்க. ஒரு ஐநூறு ரூபா கொடுக்கறது, ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கறது, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது, உங்களை கட்டி பிடிக்கிறது, நாங்க சொந்த அக்கா பந்தம் அண்ணன் சொல்லிட்டு உறவு கொண்டாடுறது எல்லாம் கொண்டாடிட்டு உங்க வாக்குகளை உங்ககிட்ட இருந்து களவாடி திருடி எடுத்துட்டு அப்படியே அவன் பணக்காரனாகி போறவன் போய்கிட்டே தான் இருக்கான். ஏழை இன்னும் ஏழை ஆகிக்கிட்டே தான் இருக்கான். அப்ப இதுல இருந்து ஒரு மாற்றம் வரணும்னா படித்த பிள்ளைகள், இளைய பிள்ளைகள், உங்க பிள்ளைகள் உங்ககிட்ட வந்து நிக்கிறோம். அண்ணன் தேவேந்திரன் இந்த ஊருக்காரரு, அவர் இருக்காரு. இப்ப அவர் சார்ந்தா நாங்க இந்த ஊர்ல வந்து நிக்கிறோம். யாரும் உங்களுக்கு தெரியாத முகங்கள் நாங்க கிடையாது. அப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கா, ஒரு தீர்வு தேவையா? அப்ப அண்ணன் தேவேந்திரன் இருக்காருனாக்கா அவர் மூலமாக நீங்க அந்த பிரச்சனைகளை கொண்டு வரலாம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஓட்டு கேட்க வருவோம் கிடையாது நாம் தமிழர் கட்சியில. வாழ்க்கை முழுவதும் ஆண்டுதோறும் உங்களோட நாங்க எப்பவுமே தொடர்புல இருக்கோம். உங்களுக்கு இப்ப பக்கத்துல சோலார்ல பிரச்சனையா, அப்ப தேவேந்திரன் எங்களுக்கு சொன்னாருன்னா நாங்க உடனே வருவோம், போராட்டம் பண்ணுவோம், பிரச்சனை பண்ணுவோம். ஆனா என்ன அதை தொடர்ச்சி எங்களால கொண்டு போக முடியல. ஏன்னா மக்கள் அதை ஆதரிக்கிறது இல்ல. எவனாவது உள்ள வந்து அந்த சாதிக்காரன் பேச்சையும் கேட்கிற, இந்த சாதிக்காரன் பேச்சையும் கேட்கிற அப்படின்னு எவனாவது வந்து குட்டிகல்டா பண்ணி விட்டு போயிடுறது, மக்கள் அப்படியே கலைஞ்சு போயிடுறது. அதனால ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்காமலே இருக்கு. அப்ப நிரந்தர தீர்வுகள் நமக்கு தேவைனாக்கா அதிகாரம் நம்ம கிட்ட இருக்கணும்.
அந்த அதிகாரம் நம்ம கிட்ட இருந்தா தான் ஒரு காவல்துறை நம்ம சொல் பேச்சு கேட்பான், ஒரு எம்எல்ஏ ஒரு ஒரு விஏஓ நம்ம சொல் பேச்சு கேட்பான், ஒரு தாசில்தார் நம்ம சொல் பேச்சு கேட்பான். இப்ப அதிகாரம் இல்லாம நாங்களும் இப்படியே காலத்துக்கும் தெருவில் நின்று கத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல் வந்துச்சுனாக்கா என்னைக்கே நமக்கான விடிவுகாலம் பிறக்காது. அதனால யார் ஜெயிப்பான்னு பார்த்து ஓட்டு போடுறது முக்கியம் கிடையாது. உண்மையிலேயே யார் ஜெயிக்க வேண்டும்னு பார்த்து நீங்க ஓட்டு போடுங்க. அவங்க கொடுக்குற ஆயிரம் ரெண்டாயிரம்ங்கிறது ஒரு மிக சாதாரணமானது. அதையெல்லாம் நீங்க நான் உங்களுக்கு எடுத்து சொல்லணுங்கிறது கிடையாது. ஆனா என்னன்னாக்கா உங்களுடைய நேர்மையை அவன் பயன்படுத்திக்கிறான். அதுதான் ரொம்ப இருக்கிற ரொம்ப அவமானகரமானது. காசு வாங்கிட்டோம், ஓட்டு போட்டே ஆகணுமே, கை நீட்டி காசு வாங்கிட்டோமேங்கிற உங்களுக்கு இருக்கிற நேர்மை, உங்ககிட்ட ஓட்டை வாங்கிட்டோமே அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறது அந்த எம்எல்ஏக்கோ ஒரு எம்பிக்கோ இருக்கிறதா? அது இல்ல. யார் உங்களுக்கு நேர்மையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நேர்மையாக இருந்தால் போதும். மற்றபடி என்ன பணம் வாங்காதீங்க நான் சொன்னேன்னாக்கா நீங்க ஏன் மேல கோவப்பட்டுருவீங்க. இன்னைக்கு இருக்கிற மக்கள் நிலைமை அப்படி இருக்கு. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், நான் அது அதுக்குள்ள நான் வரல. ஆனா அதுக்காகவே நாங்க ஓட்டு போட்டு ஆகணும்னு எந்த கடமையும் கிடையாது, எந்த கட்டாயமும் கிடையாது. நான் இந்த இந்த கமுதி பகுதியில நம்ம பெருமாள் குடும்பம் பற்றி வந்து எந்த காலத்திலையும் திமுகவுக்கும் அதிமுகவிற்கும் பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் எழுதி வைக்கப்பட்டது கிடையாது. உங்கள் ஓட்டு உங்கள் உரிமை. யார் உங்களுக்காக நிற்பார்களோ அவர்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க. இன்னைக்கு உங்க பிள்ளைகள் உங்களை நம்பி இந்த களத்துல நிக்கிறோம். படித்த பிள்ளைகள் நாலாவது நம்பர்ல மைக் சின்னத்துல உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். சீமானின் தம்பிகள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க. உங்களுக்கான அனை தமிழ்நாடு முழுக்க, நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க மக்களுக்கான பிரச்சனைகள், மண்ணுக்கான பிரச்சனைகள்ல எது ஒன்றிலும் நாங்கள் நிற்காமல் பின்வாங்கி நின்றதே கிடையாது. விவசாயிகள் பிரச்சனையா கூட நிற்போம். நெல்லுக்கு விலை கம்மியா கொடுக்குறானா நாங்க தான் நிற்போம். பருத்தி மிளகா பிரச்சனையா நாங்க தான் நிற்போம். வயக்காட்டுல வந்து ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுக்கிறானா அதுக்கு முதல்ல நாங்க தான் வந்து போராட்டத்துக்கு நிற்போம். ஜல்லிக்கட்டு பிரச்சனையா ஜல்லிக்கட்டை மீட்டு எடுக்கணுமா நாங்க தான் வந்து நிற்போம். தமிழ் மொழிக்கு பிரச்சனையா நாங்க தான் நிற்போம். பிள்ளைங்களுக்கு இலவசமா கல்வி கொடுக்கணுங்கிறதுக்கான ஒரு போராட்டம் நடக்குதா சீமான் தம்பிகள் நாங்க தான் நிற்போம். மருத்துவமனை சரியில்லையா, டாக்டர் ஒரு பிரச்சனை பண்றாரா, ஒழுங்கா மருத்துவம் பார்க்க வர ஆஸ்பத்திரிக்கு வரலையா, அப்போ நாங்க தான் நிற்போம். அப்ப அஞ்சு வருஷம் இல்ல பத்து வருஷம் இல்ல ஆண்டு முழுக்க எப்போதுமே உங்களோட தொடர்பில் இருந்து கொண்டு உங்களுக்காக போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பவர்கள், உங்களுக்காக மக்களுக்காக களத்தில் நிற்பவர்கள் நாம் தமிழர் கட்சியினர் தான். ஆனா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை வந்து மட்டும் முகத்தை காட்டிட்டு டாட்டா காமிச்சிட்டு அவங்க கிளம்பி போயிருவாங்க. நம்ம ஊர்லயும் நம்ம பெரிய பசத்தப்பா மாதிரி இருப்பாங்க, கிளை செயலாளர்கள். ஏன் சொந்தக்காரங்க பத்து பேர் இருக்காங்க, ஏன் சொந்தக்காரங்க நூறு பேர் இருக்காங்க, ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, அந்த ஓட்டை நான் வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேலும் இருக்காதீங்க. இனிமேலும் பணக்காரர்களுக்கான கண்காணிகளாக அவர்களுக்கு நாம் ஆள் பிடித்து கொடுப்பவர்களாக இருக்க வேண்டாம். நாம் ஆள்பவர்களாக, நாம் அதிகாரம் படைத்தவர்களாக மாற வேண்டும். அதனால உங்களுடைய பிள்ளைகள், உங்களிலிருந்து வந்த பிள்ளைகள் உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வந்திருக்கோம். மைக் சின்னத்துல ஓட்டு போட்டு ஒரு புதிய மாற்றத்தை தொடங்கி வைங்க. நம்ம பகுதியிலிருந்து நமக்காக டெல்லியில் சென்று குரல் கொடுக்கக்கூடியவராக அக்கா சந்திரபிரபா அவர்கள் இருப்பார்கள். மற்ற வேட்பாளர்கள், பழைய வேட்பாளர் நவாஸ்கனியன் அவர் வந்து இதுக்கு முன்னாடி போய் என்ன பேசியிருக்காருன்னு யோசிச்சு பாருங்க. ஐயா ஓபிஎஸ் அவர் நமக்காக பேசுவாரா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஐயா ஜெயபெருமாள் அதிமுக நிற்கிறாரு, அவங்க நமக்காக பேசுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. எல்லாருமே பணக்காரர்கள், எல்லாருமே கோடீஸ்வரர்கள். அடித்தட்டு மக்களோட வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பது குறித்து குறைந்தபட்ச சிந்தனை கூட இல்லாதவங்க எல்லாருமே அவங்களோட பெருமைக்காக வந்து நிக்கிறாங்க, அவங்களோட சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக வந்து நிக்கிறாங்க, அவங்களோட கட்சியை காப்பாத்திக்கிறதுக்காக வந்து நிக்கிறாங்க. உங்க பிள்ளைகள் நாங்க மட்டும்தான் மக்களை காப்பாத்தணும் வந்து நிக்கிறோம். அதனால மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.